உலகெங்கும் உள்ள Jaya TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறது parambariya vaithiyam. பாரம்பரிய வைத்தியத்தில் ஆண்களுக்கு நெஞ்சு வீக்கம், பெண்களுக்கு தான் முந்தியெல்லாம் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து பெண்களுக்கு மாதிரியே மார்பகம் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து வெளியில் சொல்ல முடியாமல் மறைமுகமாக வந்து கேட்குறாங்க, ஏன் அந்த நெஞ்சு வீங்கியிருக்கு அப்படின்னா, இன்றைக்கி சாப்பிட்ற உணவுகள், உழைப்பு குறைஞ்சிருச்சு, வேலை செய்யறதில்லை, அதனால் மார்பகம் வீக்கமாக இருக்குது. அதுக்கான மருந்துக்கு முக்கியமாக கிராம்பு, வெத்தலை, பேய் பீர்க்க, பட்டை, எருமை தயிர், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து நம்ம இப்போ மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
மார்பக வீக்கம் ஆண்களுக்கு மார்பகம் பெண்களுக்கு மாதிரியே வந்து மார்பகம் வளர்ந்துட்டு வருது அப்படின்ட்டு நிறைய பேர் மறைமுகமாக வந்து கேட்குறாங்க. சின்ன வயசு பசங்களுக்கும் அந்த மாதிரி வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது, ஒரு நாளைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாயிட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் வந்து ஹார்மோன் இன்பேலன்ஸ், நாம் சாப்பிட்ற உணவுகள் தான் காரணம். மாமிச உணவுகளில் மலட்டுக்கோழி, மலட்டு முட்டை அது அதிகமாக எடுத்து சாப்பிட்டுட்டு வர்ற பெண்களுக்கும் சரி, ஆம்பளை குழந்தைங்களுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் சரி, அந்த மார்பக வீக்கம் வந்து அதிகமாக வீங்கிட்டு வர்றது. இது அவங்க சாப்பிட்ட உணவுகளை வச்சு நிறைய பேர் நாங்கள் கணிச்ச இதில் பார்க்குறப்போ நிறைய அந்த மலட்டு கோழி முட்டைகள் அதிகம் எடுத்து சாப்பிட்றவங்களுக்கு அந்த மாதிரி வீங்கிட்டு வருது. அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னாக்கா இயற்கையிலே கிடைக்கக்கூடிய மருந்தை வச்சு நாம் மேலே போட்டுட்டு வர்றப்போ அவங்களுக்கு சரியாகும். ஆனால் அதை சாப்பிட்றத தவிர்க்கணும். பேய்ப்பீர்க்கையும் 2 வெற்றிலையும் அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இது கூட கிராம்பு 9, பட்டை ஒரு 10 கிராம் அளவுக்கு, இது ரெண்டையும் நல்லா பொடியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். தயிர் நல்லா புளிச்ச தயிராக இருக்கணும். இந்த மருந்தை தயார் பண்ணி இரவு நேரத்தில் சட்டை நல்லா கலத்திட்டு நல்லா உடம்ப சுத்தம் பண்ணிட்டு, வேர்வை நாற்றம் அந்த மாதிரி இல்லாமல் நல்லா குளிச்சுட்டு சுத்தம் பண்ணிட்டு அந்த மார்பகத்தில் ஃபுல்லாக வந்து தடவி விட்டுறணும். தடவி விட்டீங்க, சின்ன வயசு பையங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் இரவு முழுக்க போட்டுட்டு தனியாக நல்லா ஃபேன் காற்று படுற மாதிரி இருந்துட்டிங்கனாக்கா இதனுடைய சாறு எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளே நம்ம ரோம கண்ணறைகள் வழியாக உள்ளுக்க கிரகிக்கும் போது அந்த வளர்ச்சி அடைஞ்சு வர்ற மார்பகங்கள் வந்து படிப்படியாக வந்து சுருங்குறது தெரியும். அதே நேரத்தில் அவங்க அந்த மாமிச உணவுகள் சாப்பிட்றத தவிர்த்துட்டு இதை வந்து தினமும் போட்டுட்டே வரணும். துணி பட விடாமல் பார்த்துட்டு காலையில் வந்து எப்பவும் போல் குளிர்ந்த நீரில் வந்து அவங்க குளித்து கழுவிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு அந்த ஹார்மோன் இன்பேலன்ஸு, மார்பக வீக்கம் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வர்றது கட்டுப்படும். ஒரு ஒரு நாளைக்கு வந்து சுருக்கமாகிறது அவங்களே கண்கூடாக பார்க்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த மருந்து போடுறதை நிறுத்திக்கலாம்.
ஆண்களுடைய மார்பக வளர்ச்சியை கட்டுப்படுத்த கிராம்பு, வெத்தலை, பேய் பீர்க்க, பட்டை, எருமத்தயிர் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இதை வந்து அப்படியே மேலே போட்டு வந்தால் போதும், அந்த மார்பக வீக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிரும். இதை தினந்தோறும் பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக ஒரு 48 நாளில் அந்த வீக்கமானது குறைய ஆரம்பிச்சிரும். மார்பக வீக்கத்துக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.